அதனால வந்து நம்ம தளபதி கொஞ்சம் பேசுறதுக்கு இங்கே வந்திருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்கக்கா? குறிப்பா வந்து தளபதிக்கு முன்னாடி.
நாங்கள் ஏடிஎம்கேல இருந்தேன்.
சரிங்க.
ரொம்ப நாளாக இல்லை, கொஞ்ச நாளில் கொஞ்ச நாளாக போனோம். நாங்கள் ரொம்ப நாளாக போஸ்டிங் கேட்டிருந்தா கிடைக்கல. இப்போ நான் தளபதி கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நான் அதில் போஸ்டிங் போட போகிறாங்கன்னு தெரிஞ்சு உடனே எனக்கு வந்து ஏடிஎம்கேலேருந்து பொருளாளர் பதவி போட்டாங்க. நான் சரி எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நான் தளபதி வந்து எனக்கு தீவிர ரசிகர் அவர். எனக்கு குழந்தை பிறந்து சஞ்சய்னா அவங்க பையன் பேர். அவர் வந்து 3 மாதம் பெரியவர், எங்கள் பையன் 3 மாதம் சின்னவர். அதனால் நான் அவர் பேரை வந்து என்
பேசுறோம். நான் வந்து தளபதிக்காக சின்ன வயசுல நாங்க ரசிகரா இருக்கோம். கண்டிப்பா இந்த வாட்டி 2026 தளபதி அருகில் ஏத்தாம நாங்க வந்து என்னால ஓய மாட்டேன்றது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், மழை வந்தால் மயிலாடும், எங்க தளபதி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டின் நிலை மாறும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற சுற்றுலா எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அதோட கட்சி வந்தாங்க. இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க இணைகிறாங்க. இதனால நாங்க ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி உணர்றோம். இதனால 2026 கண்டிப்பா தளபதி அருகில் அமைய உட்கார வைக்க நாங்க கட்டளையிட்டு இருக்கோம். இதனால மீடியா மக்களும் நான் இதுல என்ன சொல்றாருன்னா, மீடியா மக்களும் எங்களுக்கு வந்து மீடியா பர்சன்ஸும் வந்து எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ண. ஏன்னா இந்த டிஎம்கேன்ற கட்சி வந்து எங்களை வந்து முடக்க பாக்குறாங்க. அதையும் நாங்கள் தகர்த்து இந்த 41 பேர் அந்த வழக்கிலையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு சிபிசிபி எடுக்கு போயிருக்கு. கண்டிப்பா நாங்கள் எங்களுக்கு சாதகமாக தான் இந்த கண்டிப்பா இந்த சாதகமாக வரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அதனால கண்டிப்பா தளபதி நாங்கள் 2026 அஜித் ஸ்டேட்மெண்ட் இங்க பாகுபாடே கிடையாது சார்.
அஜித் அவரோட ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆளை மட்டும்
என்ன விஷயம்னா இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் சாரும் விஜய் சாரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே நண்பர்கள் தான். இதுல வந்து பிரிவினை ஏற்படுவது நடுவில் இருக்கிற அதர் கட்சிகள் தான். ஸோ கண்டிப்பா நாங்கள் வந்து இந்த வாட்டி வந்து அஜித் சாரோட இல்லை காமன் கட்சி ஓட்டுகள் எல்லாமே நாங்கள் வாங்குன்றது இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
2020 வெற்றி வாய்ப்பு எப்படி நினைக்கிறீங்க?
கண்டிப்பா உறுதி செய்யப்படும், கண்டிப்பா உறுதி செய்யப்படும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி கண்டிப்பா உறுதி செய்யப்படும். இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஓகேங்களா? அண்ணன் சாலியன் தலைமையில கண்டிப்பா இந்த பூந்தமல்லி மேற்கொண்ட ஓரத்தில் அதிகப்படியான வாக்குகளை வெற்றி தலைவர் வெற்றி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.